ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திடீர் திருப்பம். கோடிக்கணக்கான பணம் சர்வசாதாரணமாக கைமாறியிருக்கிறது. சினிமா டைரக்டர் நெல்சன் மனைவி மோனிஷா ஓபன் டாக். உண்மை குற்றவாளிகளை அடையாளம் காண முடியாமல் தவிக்கிறதா சென்னை போலீஸ்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பிசுபிசுக்க வைக்கிறதா தினசரி வெளியாகும் ஜோடனை கதைகள்? நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நிமிடம் முதல் அவரது நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்ற 16ஆம் நாள் வரை திமுக ஆட்சிக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள் அனைவரும் முன்வைத்து ஆவேசமாக ஆர்ப்பரித்தார்கள். ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி, திரைப்பட இயக்குநர் ரஞ்சித் மற்றும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு பதிலாக பகுஜன் சமாஜ் கட்சியின் புதிய தலைவரான உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்தன் ஆகியோரும் கூட ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணைதான் வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக வேண்டுகோளை முன்வைத்தார்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நிமிடத்திலேயே அரசியல் போட்டி காரணமாகவே ஆம்ஸ்ட்ராங் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று அவரது ஆதரவாளர்கள் திமுக அரசை நோக்கி கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். பட்டப்பகலில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற செய்தி வெளியான உடனேயே மிகுந்த துயரத்துடன் ஓடிவந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் மீது கூட ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் சந்தேகப்பட்டார்கள். தலித் சமுதாயத்தில் ஆளுமை மிகுந்த தலைவராக ஆம்ஸ்ட்ராங் வளர்ந்து வருவது திருமாவளவனுக்கு கூட பிடிக்கவில்லை என்பதை போல பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் வதந்திகளை பரப்பினார்கள். தன் மீதும் கூட கொலைப்பழி சுமத்தப்படுகிறது என்று மனம் நொந்து கொண்ட திருமாவளவன் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்களின் கோபத்தை தணிக்கும் வகையில் சென்னை போலீசாரிடம் சரணடைந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று கூறி ஆளும் கட்சியான திமுகவிற்கே கடும் அதிர்ச்சியை கொடுத்தார். வடசென்னையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு போட்டியாக திரைமறைவில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் படுகொலை செய்யப்பட்டதற்கு பழிக்கு பழி வாங்கும் வகையில்தான் ஆற்காடு சுரேஷின் பிறந்தநாள் அன்றே ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் என்றும் பரபரப்பு செய்திகள் வெளியாகின. ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு உள்பட 11 பேர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட போது ஆம்ஸ்ட்ராங்கின் விசாரணை வேறு கட்டத்தை நோக்கி நகர்ந்துவிட்டது. ஆம்ஸ்ட்ராங்கை கொடூரமாக வெட்டி கொன்றவர் திருவேங்கடம்தான் என்று போலீஸ் தரப்பில் சிசிடிவி காட்சிகள் வெளியிட்டு பதற்றத்தை தணிக்க முற்பட்டார்கள். ஆனால் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைவர் கே அண்ணாமலை உள்பட பலர் திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட விவகாரத்தில் சென்னை போலீஸ்க்கு கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எதிர்க்கட்சியினர் அரசியல் ஆதாயம் தேட முனைகிறார்கள் என்பதை யூகித்துக் கொண்ட சென்னை போலீஸ் மிரட்டலான நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியது. ஆளும் கட்சியை சேர்ந்த நிர்வாகி உள்பட அதிமுக, பாஜக, தமாக, காங்கிரஸ் என அனைத்து கட்சிகளை சேர்ந்தவர்களையும் அடுத்தடுத்து கைது செய்து அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது சென்னை போலீஸ். ஆருத்ரா நிறுவனத்தின் பண மோசடி விவகாரத்தில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் இடையே இருந்து வந்த முன்விரோதம்தான் கொலைக்கு முக்கிய காரணம் என்று கூறப்பட்ட தகவலும் கூட அடுத்தடுத்து வழக்கறிஞர்களிடம் சென்னை போலீசார் நடத்திய அதிரடி விசாரணைகளை அடுத்து மிகப்பெரிய நெட்வொர்க் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பின்னி பிணைந்திருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. ஆற்காடு சுரேஷின் கள்ளக்காதலியும் பாஜகவை சேர்ந்த கஞ்சா வியாபாரி அஞ்சலை, அதிமுக பெண் வக்கீல் மலர்கொடி ஆகியோர் கைது செய்யப்பட்ட போது வெளியான தகவல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை மேலும் பரபரப்பு ஆக்கியது. ஆம்ஸ்ட்ராங்கால் கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழி வாங்குவதற்காக அவரது தம்பி பாலுவுக்கு பண உதவி செய்தவர் அஞ்சலை என்று செய்தி வெளியான நேரத்தில் மற்றொரு பெண் பிரமுகரான மலர்கொடியின் கணவர் தோட்டம் சேகரை கொலை செய்வதற்கு உதவியாக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங் என்ற சந்தேகத்தினால் மலர்கொடியும் கூட 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் வங்கி மூலம் பணம் செலுத்தியதாகவும் போலீஸ் தரப்பில் செய்தி கசிந்தது. மலர்கொடியுடன் நெருக்கமாக இருந்த மற்றொரு அதிமுக வக்கீல் ஹரிஹரன், திமுகவை சேர்ந்த சதீஷ் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். மூவரிடமும் நடைபெற்ற விசாரணையில் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்வதற்கு திட்டம் தீட்டிக் கொடுத்தவரே ஹரிஹரன் தான் என்பதும் பிரபல ரவுடியான சம்போ செந்திலின் கூட்டாளி என்பதும் தெரியவந்தது. ஹரிஹரன் தொடர்புடைய ஆதாரங்களை திரட்டிய சென்னை போலீசார் ஹரிஹரன் கொசஸ்தலை ஆற்றில் வீசி எறிந்த அவரது செல்போன்களை கைப்பற்றி துரித விசாரணையை மேற்கொண்டார்கள். அப்போதுதான் கட்ட பஞ்சாயத்து விவகாரத்தில் சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் இடையே முன்விரோதம் இருந்ததால் சம்போ செந்தில் தூண்டுதலின் பேரிலேயே கொலையாளிகளுக்கு ஹரிஹரன் மூலம் பண உதவி செய்யப்பட்டது என்ற தகவலும் வெட்ட வெளிச்சமானது. இப்படியாக அஞ்சலையை உட்படுத்தி ஒரு கதை, மலர்கொடியை தொடர்பு படுத்தி ஒரு கதை, சம்போ செந்திலை முன்னிறுத்தி ஒரு கதை என நாள்தோறும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பரபரப்பு செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருந்தன. சம்பவம் செந்திலோடு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கு முடிவுக்கு வந்துவிடும் என்று நினைத்திருந்த நேரத்தில்தான் திடீர் திருப்பமாக தமிழக இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலை பின்னணியில் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஆயுள் தண்டனை கைதியான அஸ்வத்தாமனின் தந்தை பிரபல ரவுடி நாகேந்திரனுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று கூறி அவரையும் போலீசார் கைது செய்தனர். நாகேந்திரனை உள்ளடக்கி கைது செய்யப்பட்டோரின் எண்ணிக்கை 23ஆக உயர்ந்தது. அஸ்வத்தாமனிடம் நடத்திய விசாரணையில் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் விற்பனையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் அஸ்வத்தாமனுக்கும் இடையே முன்பகை தோன்றிய கதையும் வெளிச்சத்திற்கு வந்தது. இப்படி ஒவ்வொரு நபரின் கைதின் போதும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு எதிராக புதிது புதிதாக கதைகள் வெளிச்சத்திற்கு வந்தது. தலித் அரசியல் கட்சி தலைவர் பதவியை முகமூடியாக வைத்துக் கொண்டு எண்ணற்ற சட்டவிரோத செயல்களில் முழுமையாகவே ஆம்ஸ்ட்ராங் ஈடுபட்டிருக்கிறார் என்ற விவரம் வெளியாக தொடங்கியதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த இயக்குனர் ரஞ்சித் உள்பட எண்ணற்ற தலித் நிர்வாகிகள் சென்னை போலீஸ் விசாரணை மீது குறை சொல்வதை நிறுத்திக் கொண்டார்கள். அதைவிட முக்கியமாக ஆளும் கட்சியான திமுக மீது பழி சுமத்தியவர்களும் கூட மௌனமாகிவிட்டார்கள். ஆம்ஸ்ட்ராங்கோடு தொழில் ரீதியாக விரோதிகளாக இருந்தவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வரும் நேரத்தில் அடுத்த அதிர்ச்சியாக பாஜக நிர்வாகியும் புகழ்பெற்ற வழக்கறிஞரான பால் கனகராஜை விசாரணைக்கு அழைத்த போலீஸ் அவரிடம் 6 மணி நேரத்திற்கும் மேலாக துருவி துருவி விசாரணை நடத்தியது. அன்றைய தினமே பால் கனகராஜை போலீசார் கைது செய்து விடுவார்கள் என்று பரபரப்பு செய்தியும் வெளியானது. போலீஸ் விசாரணை முடிந்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பால் கனகராஜ், அஸ்வத்தாமன் மற்றும் நாகேந்திரன் ஆகிய இருவருக்கும் வழக்கறிஞர் என்பதால் தன்னிடம் விசாரணை நடத்தியதாக கூலாக கூறிவிட்டார் பால் கனகராஜ். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை 7 வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏறக்குறைய சென்னையில் உள்ள பிரபல ரவுடிகளில் பலர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையிலும் கூட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விசாரணை முடிவுக்கு வரவில்லை என்பதுதான் அதிர்ச்சிக்குரியது. அஸ்வத்தாமன், நாகேந்திரன் ஆகியோரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி முடித்திருக்கும் வேளையில் அடுத்த பாய்ச்சலாக பிரபல திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளதுதான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பரபரப்பை அதிகப்படுத்தியிருக்கிறது. போலீஸ் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருபவர்களோ அல்லது கைது செய்யப்படுபவர்களோ கூறும் தகவல் அனைத்தும் ரவுடி சம்போ செந்திலை சுற்றி சுற்றியே வருகிறது. செந்திலின் கூட்டாளியான ரவுடி மொட்டை கிருஷ்ணன் என்பவரும் போலீசாரின் ரேடாரில் தான் இருந்து வருகிறார். சம்போ செந்திலை போலவே மொட்டை கிருஷ்ணனும் வெளிநாடு தப்பியோடி விட்டதாக தகவல் கசிந்து வரும் நேரத்தில் மொட்டை கிருஷ்ணனோடு தொடர்பில் இருந்தவர் என்ற தகவலின் பேரில் பிரபல திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவிடமும் சென்னை போலீஸ் விசாரணை மேற்கொண்டிருப்பதுதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விசாரணையில் இதுவரை இல்லாத அதிர்ச்சிக்குரிய திருப்பமாகும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய மொட்டை கிருஷ்ணனுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறார் மோனிஷா என்பதும், மொட்டை கிருஷ்ணனும் மோனிஷாவும் பேசிய தொலைபேசி உரையாடலை வைத்து போலீசார் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். மொட்டை கிருஷ்ணன் தனது பள்ளி காலத்து நண்பர் என்பதாலும் அவரும் வழக்கறிஞர் என்பதாலும் தனக்கு அவருடன் வழக்கு தொடர்பாக பழக்கம் இருந்ததாகவும் மோனிஷா விளக்கம் அளித்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மொட்டை கிருஷ்ணனுக்கு தொடர்பு இருக்குமா என்பது பற்றியெல்லாம் தனக்கு எதுவும் தெரியாது என்றும் மோனிஷா தெளிவுபடுத்தியுள்ளார். போலீஸ் விசாரணையின் போது மோனிஷா பதற்றப்படாமல் விசாரணையை எதிர்கொண்ட போதும் கூட அவர் மீதான சந்தேகத்தை கைவிட போலீசார் தயாராக இல்லை என்கிறார்கள். முதற்கட்ட விசாரணையை முடித்துக் கொண்ட சென்னை போலீசார் எப்போது விசாரணைக்கு அழைத்தாலும் ஆஜராக வேண்டும், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடாது என்று நிபந்தனை விதித்து மோனிஷாவை வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். ஆகஸ்ட் மாதமே முடிந்து செப்டம்பர் மாதமே வரவிருக்கிறது. 50 நாளை நெருங்கிவிட்ட பிறகும் கூட ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு மூளையாக இருந்தவர்கள் சம்போ செந்திலோ சேசிங் ராஜாவோ என தெரியாமல் சென்னை தனிப்படை போலீசார் விழிப்பிதுங்கி நிற்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்கோடு ஆயிரக்கணக்கானோர் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகளை விட சட்டவிரோதிகள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஆற்காடு சுரேஷ் கொலைக்காக மட்டுமே ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படவில்லை என்பதும், ஆம்ஸ்ட்ராங் போன்ற செல்வாக்கு மிகுந்த தலித் அரசியல் தலைவரை கொலை செய்வதற்கு பெரும் பட்டாளமே களத்தில் இறங்கியிருக்க வேண்டும். இந்த பட்டாளத்திற்கு தலைவனாக இருந்தவன் வெறும் ரவுடியாக மட்டுமே இருக்க முடியுமா? அவனுக்கு செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர்களின் ஆதரவு இல்லாமல் இருந்திருக்குமா என்பது போன்ற கேள்விகளோடு ஒவ்வொரு நொடி பொழுதையும் செலவிட்டுக் கொண்டிருக்கிறது சென்னை மாநகர காவல்துறை. சத்தியத்திற்கும் சட்டத்திற்கும் கட்டுப்பட்டு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த கூட்டத்தின் உண்மையான தலைவனை சென்னை போலீசார் கைது செய்துவிட்டால் வரலாற்றில் என்றைக்குமே நிலை நிற்கும் வகையில் சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் IPS பெயர் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுவிடும் என்பதுதான் நிதர்சனம். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்போடு மீண்டும் சந்திக்கிறோம்.